போவோம்.
நல்லா இருக்கேன்.
அப்புறம் அங்கிள் என்ன வேலை செய்றீங்க அங்கிள்?
நான் பெயிண்டிங் ஆர்ட் பண்ணுவேன், அந்த ஓவியம்லாம் வரைவேன்.
பெயிண்டிங் மட்டும்தான் பண்ணுவீங்களா இல்ல வேற ஏதாவது பண்ணுவீங்களா அங்கிள்?
நான் கவி கவிதையும் எழுதுவேன். மியூசிக் டைரக்டிங் பண்ண ஆர்வம் இருக்குன்னு பண்ண அதில் இறங்கலை.
பரவாயில்லையே அங்கிள், நிறைய திறமை தான் இருக்கு. வேற என்ன திறமை இருக்கு அங்கிள்?
அந்த பாட்டுக்கு வாயிலே மியூசிக்கும் பண்ணுவேன்.
எங்க அங்கிள் ஒரு பாட்டு பாடி காட்டுங்க பாப்போம்.
என்னை தாலாட்டு வருவாளோ, நெஞ்சில் பூ மஞ்சம் தருவாளோ.
ஐயோ, இந்த கொடுமையெல்லாம் என்னாலேயே தாங்க முடியலையே. பாவம் தளபதி ஃபேன்ஸ் என்ன பண்ண போறாங்களோ?
இப்படி பண்ணுவேன்.
அங்கிள் சும்மா சொல்லக்கூடாது, அருமையா பாடுனீங்க. அதெல்லாம் இருக்கட்டும், ஏ ஆர் ரஹ்மான் உங்களோட ரெண்டு பாட்டை திருடிட்டாருன்னு சொன்னீங்களே, அப்படி எந்த பாட்டை தான் திருடி தொலைச்சாரு?
காதல் ரோஜாவே எங்கே நீ எங்கே.
அங்கிள் என்ன சொல்றீங்க நீங்க? இந்த பாட்டு உங்க பாட்டா? நீங்க கம்போஸ் பண்ணதா?
இது என்னுடைய ராகம். இப்ப என்னால பண்ண முடியல, இது என் ராகம் தான்.
அங்கிள் இந்த பாட்டுக்கே என் நெஞ்சு சாலாலாம் அடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு பாட்டையும் சொல்லிட்டீங்கன்னாக்கா கேட்டுட்டு செத்துருவேன்.
சவுதியில இருந்து பண்ண ஒரு தாங்க. கண்ணாலனே எனது கண்ணை,
மர்க்கா மர்க்கா சொல்லு.
கண்ணாலனே எனது கண்ணை
எது கண்ணை காணாமா? என் நெஞ்சே காணா போயிரும் போல இருக்கு. அந்த சங்கீதத்தை கொஞ்சம் பாடி காட்டுங்க, அப்பதான் நான் நம்புவேன்.
சரிக.
ஐயோ, இந்த கொடுமையெல்லாம் என்னால கேட்க முடியலையே. ஏன் அங்கிள் நீங்க போட்ட பாட்டெல்லாம் வேற படத்துல வருதே, அதை பார்த்து நீங்க ஷாக் ஆகல?
தாக்கதான் ஆயிட்டேன், என்ன பண்றது? மத்தவங்க வந்து செத்து போயிருவான்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
இதெல்லாம் கேட்டு நான் ஆல்ரெடி செத்தே போயிட்டேன் அங்கிள். ஏன் அங்கிள் உங்க பாட்டெல்லாம் இப்படி திருடி வச்சிருக்காங்களே, உங்களுக்கு கோபம் வரல?
பண்ணிக்கிட்டு செத்து இருக்கணும். இல்லைன்னா வந்து நான் பைத்தியமா அலையணும். இல்லைன்னா என் பாடல் எடுத்தவங்க யாராச்சும் ஒரு ஆளை போய் நான் கொலை கொலை பண்ணிட்டு வந்திருக்கணும். இந்த மூணு கண்டத்துல இருந்து தப்பிச்சிருக்கேன்.
பாரு, உங்களுக்கு போய் எப்படியாப்பட்ட அநீதி நடந்திருக்குதுன்னே. கவலைப்படாதீங்க அங்கிள், நம்ம தட்டி கேட்போம். ஏன் அங்கிள் உங்ககிட்ட இருந்து ஏ ஆர் ரஹ்மான் மட்டும்தான் பாட்டை திருடி இருக்காரா, இல்ல வேற யாராவது திருடி இருக்காங்களா?
தேவாவா இருக்கட்டும், இளையராஜாவா இருக்கட்டும், இவரா இருக்கட்டும், யுவன் சங்கர் ராஜாவா இருக்கட்டும், எல்லாருமே தாங்க எடுத்திருக்காங்க. இவரை மட்டும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது. அந்த ஹாரிஸ் ஜெயராஜ் எடுத்திருக்காரு.
ஐயோ, இவரு வாசலாச்சே.
இதெல்லாம் தெரிஞ்சா தொழில விட்டே போயிருவாரு.
இந்த கருமாந்திரம்லாம் ஒரு காதுல உளுந்துச்சுனாக்கா கான்சர்ட் பண்ணவே போக மாட்டாங்களே. சரி, திருடுனாங்க திருடுனாங்கன்றீங்க, எப்படிதான் வந்து திருடுனாங்க அத சொல்லுங்க முதல்ல.
சேட்டலைட் மூலமா தான் எடுத்திருக்கணும். ஏன்னா நான் வந்து
இதே மறுக்கா மறுக்கா சொல்லுங்க அங்கிள்.
சேட்டலைட் மூலமா தான் எடுத்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
இது சேட்டலைட் மூலமா திருடுனாங்களா? வாய் தானே, வாய் இருக்குன்றதுக்காக பொய்யா சொல்லக்கூடாது அங்கிள். அது பொய்க்கும் ஒரு அளவு இருக்கு.
நான் தனியா போய் கம்போஸ் பண்ணது. ஆனா யார் இந்த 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 புதர் மரபுல இருந்து எடுத்தா எடுத்துருந்துருக்கலாம். கம்போஸ் பண்ண புதர் மரபு இருக்குல்ல, இந்த செடிகள் கொடிகள் இந்த மரங்கள்லாம், அது மரபுல இருந்து எடுத்தா எடுத்து.
எப்படி எப்படி நீங்க சாங் கம்போஸ் பண்ணிட்டு இருக்கும் போது புதரு உள்ள இருந்து உட்காந்து அந்த பாட்டை கேட்டு அப்படியே அதை படத்துல வச்சுட்டாங்க, அதாவது காப்பி அடிச்சுட்டாங்க.
என்னடா என்ன பேச வைக்கிறியா?
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். சாங் கம்போஸ் பண்ண போன நீங்க எதுக்கு புதருக்குள்ள போனீங்க? அது என்ன எலவோ போங்க, வேற யாரும் உங்க பாட்டை திருடிட்டா?
அனிருத்து கூட ஒரு சாங் எடுத்துட்டாரு.
யார் யா நம்ப அனிருத்தா தூக்கி இருப்பாரு, ஆனா உங்ககிட்ட இருந்து தூக்கி இருப்பாரான்னு தான் எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு.
என்ன விலை அழகே சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
பாத்தீங்களா காய்ஸ், இந்த பச்சை மண்ணை எத்தனை பேர் ஏமாத்திருக்காங்கன்னு. நீங்க கவலைப்படாதீங்க அங்கிள், உங்க கதையை கேட்கும் போது என் கண்ணே கலங்குது. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெரிய இடம் கிடைக்கும். இதெல்லாம் கேட்கும் போது அங்கிள் ஏதோ சும்பாட்டுல பேசிட்டு இருக்கிற மாதிரி தானே இருக்கே. ஆனா அங்கிள் தெளிவாதான் இருக்காங்க. இது என்ன பிரமாதம், இதை விட ஒரு பெசலைட்ட வருது கேளுங்க.
ஆனா இன்னும் ஒண்ணு வந்து இந்த டிஜிட்டல்ல வந்து வந்துச்சு ஆஸ்கர் விருது கையில, அது ரெண்டு விருது கொடுத்துருக்காங்க.
சரி, ரெண்டு விருது தான் கொடுத்திருக்காங்க. இப்ப அந்த ரெண்டு விருதுக்கு என்ன கேடு?
ஒரு விருதுல வந்து என்னுடைய உருவம் இருக்கு.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
என்னது, ஆஸ்கார் அவார்டுல உங்க மூஞ்சி இருக்கா? இல்ல எனக்கு புரியல.
அதான் காட்டுறேன் பாக்குறீங்களா?
எங்க காட்டுங்க பாப்போம்.
லெப்ட் ஹேண்ட்ல இருக்கிற பாத்தீங்களா, இது என்னுடைய உருவ அமைப்பு.
உருட்டு உருட்டு நீ உருட்டு.
முடியல அங்கிள், என்னால சத்தியமா முடியல. கண்ணெல்லாம் கட்ட ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளவுதானா இல்ல வேற ஏதாவது இருக்குதா அங்கிள்?
எங்க அப்பா வந்து புரட்சி தலைவர் தான் என் அப்பா.
அங்கிள், நீங்க என்னமோ சொன்னீங்க, அது என் காதுல ராங்கா விழுந்துருச்சு. நீங்க எம்ஜிஆர் ஐயாவையா சொல்றீங்க?
எம்ஜிஆர் தான்.
அப்ப உங்க அம்மா யார் அங்கிள்?
ஜெயலலிதா அம்மா. புரட்சி தலைவி. புரட்சி தலைவிக்கும் புரட்சி தலைவருக்கும் நான் பிறந்தது. அதான் உண்மை. வேணா டிஎன்ஏ செக் பண்ண சொல்லுங்க.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
ஓ, இவங்க ரெண்டு பேரும் தான் உங்க அம்மா அப்பா. இதுல டிஎன்ஏ டெஸ்ட் வேற எடுக்க சொல்லுவீங்க. ஏன் காய்ஸ், ஒரே ஒரு டிஎன்ஏ டெஸ்டுக்கு கண்ணம்மா படாத பாடா காய்ஸ். நான் பாரதி கண்ணம்மா சீரியலை பத்தி பேசிட்டு இருக்கேன்.
டிஎன்ஏ செக் பண்ணா தெரிஞ்சு போகும்ல நான் சொல்ற போய்.
ஏன் அங்கிள், டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து தான் கண்டுபிடிக்கணுமா நீங்க சொல்றது உண்மையா பொய்யானே? டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே எவனாவது டீ கடை போட்டிருப்பான். அவன்கிட்ட இந்த கதையெல்லாம் ஓட்டீங்கன்னா அவனே சொல்லிடுவான் நீங்க சொல்றது பச்சை பொய்யின்னு.
இதுக்கங்கிட்டு இந்த இன்டர்வியூ பாக்குற சக்தி எனக்கு கிடையாது. அங்கிளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கொமெண்ட்ல போட்டுருங்க, ஷேர் பண்ணுங்க.